ரிஷபராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. தாய் சொல்ல தட்டாதவங்க, பூமி தாயை போல நிலச்ச மனம் கொண்டவங்க. தமிழில் சொன்னால் புலவர் ராசின்னு சொல்லுங்க. தன்னம்பிக்கை நிறைஞ்ச ராசி. தோல்வியே வந்தால் கூட இவங்களோட முகத்தில் சிரிப்பு மட்டும் எப்பவுமே போகவே போகாதுங்க. சிரிப்போடு நிற்கிறவங்க, உழைப்பால் செல்வத்தை உருவாக்குற ராசி. யாரை தாங்க சொல்கிறோம்? நம்மளோட ரிஷப ராசியை தாங்க. கடினமான உழைப்புக்கு சொந்தக்காரங்க. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தன்னோட கஷ்டத்துக்கும் நஷ்டத்துக்கும் யாரையுமே குறை சொல்ல மாட்டாங்க. நான் இனி கஷ்டப்படுறேன்னா அது என்னோட பொறுப்பு தான்ப்பா அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. ஒரு நாளும் மற்றவங்களோட வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படாதவங்க. தன்னோட வளர்ச்சியை கூட மற்றவங்களுக்காக விட்டு கொடுக்கக்கூடியவங்க. ரிஷபராசியுடைய வாழ்க்கையில் இப்போ இந்த பதிவு உங்களுக்கு எதனால தெய்வீக ஒளியால் உங்கள் வாழ்க்கை பிரகாசிக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை தெளிவுபடுத்தக்கூடிய பதிவாக தாங்க இருக்க போகுது. அது ஒரு யோகங்க. அரிதான யோகம் ஒன்று உங்களுக்கு உருவாக போகுதுங்க. அதுதாங்க லக்ஷ்மி நாராயண யோகம். குரு வக்ரமடைஞ்சு மிதுன ராசியில் பயணம் செய்யறதால ரிஷப ராசிக்காரர்களுக்கு செல்வம் ப்ளஸ் காப்பு ப்ளஸ் உயர்வு மூன்றுமே ஒன்றாக சேரப்போகுதுங்க. அதிர்ஷ்ட நேரம் தொடங்க போகுது. இந்த லக்ஷ்மி நாராயண யோகம் அப்படிங்கிறத லக்ஷ்மி தேவருடைய செல்வ சக்தி, நாராயணனின் காப்பு சக்தி, இந்த ரெண்டுமே ஒரே சமயத்தில் செயல்படக்கூடிய சக்தி வாய்ந்த யோகம் இந்த யோகங்க. இது ஒரு ராசியை தொடுது அப்படின்னா அவங்களுக்கு கடன் தீரும், கையில் பணம் பெருகும், வீட்டில் அமைதி வரும், தொழில் வளர்ச்சி பெறுங்க, குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும், ஆரோக்கியத்தில் மேம்பாடு வரும், வாழ்க்கையே அழகான பாதையை நோக்கி பயணிக்குங்க. ஸோ இப்போது இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த யோகம் வந்திருக்கு இல்லையா, இது செல்வத்தை இரட்டிப்பாகும் சக்தியால் செயல்பட போகுதுங்க. இன்னும் கொஞ்சம் சிறப்பாக சொன்னால் லக்ஷ்மி நாராயண யோகம் பெறக்கூடிய ரிஷப ராசி பணமழை கொட்ட போகுதுங்க. இந்த வருஷத்தோட கடைசி மாதமான இப்போ ரிஷப ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் இந்த தெய்வ ரூபத்தில் வந்திருக்குங்க. குரு வக்ரம் அடைஞ்சு மிதுன ராசியில் இருக்கார். அடுத்த 3 மாதத்துக்கு வக்ரத்தில் தாங்க போவார். விருச்சிக ராசியில் புதனும் சுக்கிரனும் இணையறதால இந்த யோகம் உருவாகி இருக்கு. இது ரிஷப ராசிக்காரர்களுக்கு யோகமான காலகட்டமாக இருக்க போகுதுங்க. லக்ஷ்மி நாராயண யோகத்தால் அதிர்ஷ்டம் பெற போறீங்க. திருமணம் தொடர்பான விஷயங்களில் நன்மைகள் உண்டாகும். குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. ஆவணங்களை முடிக்கிறது, கையெழுத்து போடுறது, வராத பணம் வந்து சேர்றது, கோர்ட்டு கேஸு வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியுதுங்க. மற்றவங்க கொடுக்க வேண்டிய பணம் எல்லாம் இப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எத்தனை பேர் காசு வாங்கிட்டு இன்னைக்கு நாளைக்குன்னு சொல்லியிருப்பாங்கள்ல, கொடுக்கவே முடியாது அப்படின்னு உங்களை ஏமாற்றிருப்பாங்க. ஆனால் இப்போ உங்களோட முயற்சியின் காரணமாக, இந்த யோகத்தின் அமைப்பின் காரணமாக உங்களுக்கு கிரக நிலைகளும் சப்போர்ட்டிவாக இருக்குங்க. இதனால் அவங்களே வந்து பணத்தை திருப்பி கொடுத்துருவாங்க. செழிப்பாக இருக்க போகிற காலகட்டம். குரு வக்ரமாக தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கிறது ரிஷப ராசிக்காரர்களுக்கு காசு பணத்துக்கு பிரச்சனையே இருக்காதுங்க. அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சூரியன், செவ்வாய், சனியோட பார்வையினால் அமர்ந்திருக்கிறதுனால வண்டி வாகன பயணங்களின் போது மட்டும் ரொம்பவே கவனமாக இருக்கணுங்க. தந்தையாரினுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். இதை தாண்டி இரவு நேரங்களில் பயணம் பண்ணாதீங்க. சின்னதாக ஏதாவது ஒரு அறுவை சிகிச்சை செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கல்லீரல், மண்ணீரல் பாதிப்புகள் ஏற்படுங்க. தந்தையோட ஆரோக்கியத்தில் ரொம்ப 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 கவனம் தேவைங்க. கணவனாக இருந்தால் மனைவியோட ஆரோக்கியத்திலையும், மனைவியாக இருந்தால் கணவரினுடைய ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவைங்க. இந்த பல் கட்டுறது, அறுவை சிகிச்சை இந்த போன்ற காரியங்கள் எல்லாமே வரும். ஸோ பணத்துக்கு குறைவில்லை, ஆனால் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் உஷாராக இருக்கணுங்க. மற்றபடி ரிஷப ராசிக்கு நேரடியாக சுப கிரகங்களினுடைய பார்வை இருக்குங்க. உங்களுக்கு நிச்சயமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் பெருகுங்க. அடகு வச்ச தங்க நகையை மீட்டெடுப்பீங்க. எடுத்த வேலைகளை, எடுத்த காரியங்களை பொறுமையாகவும் சந்தோஷமாகவும் செய்யறதுனால வெற்றிகள் குவியும். பெண்களுக்கெல்லாம் யோகமான காலகட்டமாக இருக்க போகுதுங்க. வியாபாரிகளுக்கு எல்லாமே நிறைய பேருக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் படிப்பில் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கண்கள் பாதிப்பு, நரம்புகளில் பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி பெருசாக இதில் எந்த ஆபத்தும் வராதுங்க. சந்தோஷம். பொருளாதார ரீதியாக பார்த்தோன்னா இந்த லக்ஷ்மி நாராயண யோகம் நம்ம ரிஷப ராசிக்காரர்களுக்கு 90% நல்லதாக வச்சுக்க போகுதுங்க. எல்லா விஷயத்துலேயுமே நன்மைகள் கிடைக்கக்கூடிய யோகமாக இந்த யோகம் வந்து ரிஷப ராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த யோகம் அப்படிங்கிறத தொடர்ந்து உங்களுக்கு பலன் தரதுக்கு லக்ஷ்மி நாராயண சுவாமியை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா தொடர்ந்து உங்களுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்துங்க. இதுவே ரிஷப ராசிக்காரர்கள் உத்தியோகத்தில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வேலையில் இருந்த சிக்கல்கள் சரியாகும். அதை அழகாக உங்களோட வேலையை செஞ்சு முடித்து மேலதிகாரிகள் கிட்டையும் பாராட்டுகளை பெறுவீங்க.
வியாபாரிகளாக இருந்தீங்க அப்படின்னா தொட்டது எல்லாமே பொன்னாகக்கூடிய காலகட்டம். வியாபாரம் சூடு பிடிக்குங்க. அதிக அதிக லாபத்தின பெறுவீங்க. குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் பல காலமாக கற்பனை செஞ்சு வச்சிருந்த வீடு கட்டக்கூடிய பணி இப்போ நிறைவேறும். குடும்ப தலைவிகள்லேயே உங்களுடைய கணவரினோட அன்பை பரிபூரணமாக பெற்று மனமகிழ்ச்சி அடைவீங்க. கலைஞர்களுக்கு பல காலமாக பட வாய்ப்புக்காக அலைஞ்சு திரிஞ்சிங்க இல்லையா, அதன் வெளிப்பாடு இப்போ நல்ல கதாபாத்திரம் கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு சக மாணவர்களினுடைய ஒத்துழைப்பு இருக்குங்க. யார்கிட்டையுமே தேவையற்ற சண்டை சச்சரவுகள் எல்லாம் ஈடுபட வேணாம். படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துங்க, ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி இந்த உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல வேலை பார்க்குறவங்க உங்களுடைய வேலையை பகிர்ந்துக்குவாங்க, ஒரு குடும்பம் மாதிரி பழகுவாங்க. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், ரோஹிணி நட்சத்திரம், மிருகசீட நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம். உங்கள் ராசியில் கிரகநிலைகளை பார்க்கும்போது ராசியில் குரு பகவான் வக்ரகதியில் தைரிய வீரிய ஸ்தானத்தில் செவ்வாய் பகவான், பஞ்சமஸ்தானத்தில் கேது பகவான், களத்திர ஸ்தானத்தில் சூரிய பகவான், அவர் கூடவே புதன் பகவான் வக்ரகதியில் அவரோடவே சந்திர பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிர பகவானும், தொழில் ஸ்தானத்தில் சனி பகவானும், லாபஸ்தானத்தில் ராகு பகவானும் வலம் வர்றாங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாறி இருக்கார். சூரிய பகவான் உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்துக்கு மாற போகிறாருங்க. சுக்கிர பாக்கியம் இருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாற போகிறாரு. இதனால நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் உணர்ச்சி வசப்படாமல் நிறுத்தி நிதானமாக செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எதை செஞ்சாலும் சரிங்க, யார்கிட்ட பேசினாலும் சரி, எச்சரிக்கையாக இருக்கணும். அதிக முயற்சி செய்ய வேண்டியது இருக்குங்க. எதை செஞ்சாலுமே குருவோட பார்வையால் எல்லா தடைகளும் விலகுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பாக நல்லது நடக்கும். மற்றவங்களினுடைய செயல்பாடு உங்களுக்கு கோபத்தை தூண்டுற மாதிரியே இருக்குங்க. ஆனாலுமே கோபப்படாதீங்க, கவனமாக இருங்க. லாபம் அதிகமாகும். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்க கூடுதல் பணிச்சுமை காரணமாக கொஞ்சம் அதிகமாக வேலை செய்கிற மாதிரி இருக்குங்க. அதே மாதிரி நெருப்பு ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடிய வேலைகளை செஞ்சீங்க அப்படின்னா கவனமாக இருக்கணுங்க. குடும்பத்தில் மனநிறைவு ஏற்படும். வாழ்க்கை துணையால் நன்மைகள் ஏற்படுங்க. குழந்தைக்காக பாடுபடுவீங்க. விருந்தினர்களினுடைய வருகை இருக்குது. உறவுக்காரங்க நண்பர்கள்கிட்ட திடீர்னு கருத்து வேற்றுமை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நிதானம் தேவைங்க. குழந்தைகளை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வைக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி பெறும். பெண்களுக்கு வந்து உணர்ச்சி வசப்படாமல் எதையுமே சிந்திச்சு செயல்படுறது நன்மையை கொடுக்கும். கடின முயற்சியோட பேர்லேயே காரியங்கள் வெற்றியை தருங்க. அரசியல்வாதிகள் உங்களோட கட்சியினோட தொண்டர்களும் சரி மேலிடத்திற்கும் சரி நெருக்கமாவீங்க.
மிகப்பெரிய உதவிகளை செஞ்சு பாராட்டுகளை பெறுவீங்க. மேல் தளங்கள்ல இருந்து சந்தோஷமான செய்திகள் வருங்க. கடை தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் படிப்படியான வளர்ச்சியை பார்க்க போகிறீங்க. வருமானம் நல்லா இருக்குங்க. செலவுகள் செய்வீங்க. சக கலைஞர்களால் நன்மைகள் அடைவீங்க. புதுசாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. கல்வியில் முன்னேற்றம் இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் குதூகலம் உண்டாகுங்க. வண்டி வாகனங்களை புதுப்பிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. ரிஷபராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. காளமாட்டை ராசி சின்னமாக கொண்ட ரிஷப ராசிக்காரங்க, இந்த உலகத்தில் நீங்கள் எங்கே இருந்தாலுமே சரிங்க, வளமாகவும் நலமாகவும் வாழணும்னு சொல்லி வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் தொடங்குறேங்க. ரிஷபம் அப்படின்னாவே நிலையானது, அதாவது நிலையானதை தேடக்கூடியவங்க. பூமி போல புவிராசின்னு சொல்லும் அழகும் ஆளுமும் கலந்த ஆளுமை குணம் கொண்டவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் கடவுள்கிட்ட இவங்களுக்கு அமைதி தேவை கிடையாதுங்க, பொறுமை தேவை கிடையாது, நிலைத்த தன்மை கூட தேவை கிடையாதுங்க. என்னது மூணுமே ரிஷபராசிக்காரர்களுக்கு பிறவியிலேயே வரப்பிரசாதமாக கிடச்சிருக்குங்க. ரிஷபராசி அப்படின்னாவே காற்று வீசினாலும் சரிங்க, சமநிலை குலைக்காத மரம் போல எவ்வளவு அழுத்தம் வந்தாலும் சரி உடைஞ்சு போகாத பாறை போல வேலைன்னு வந்துட்டால் கொஞ்சம் மெதுவாக நடந்துக்குவாங்க, மெதுவாக தான் தொடங்குவாங்க. ஆனால் முடியறதுக்குள்ளே அதில் தர்மம் இருக்கும், தரம் இருக்கும், நிலையான விஷயங்கள் இருக்கும், ஞானம் இருக்கும். வேறு யாராலையும் செய்ய முடியாது அப்படிங்கிற உறுதியோட அந்த வேலையை செஞ்சு முடிச்சிருப்பாங்க. ரிஷபராசி வந்து வெற்றி பெறதுக்கு அவங்க ஓடணும் அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாதுங்க. நிதானமாக நட போட்டாலும் அதில் வெற்றி இருக்கும். ஆனால் நீ வேறமா, எங்களால் அதுதான் மாற்றிக்க முடியல, மற்றவங்க எவ்வளவு சுறுசுறுப்பாக வேலை செய்கிறாங்க தெரியுமா, எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு செய்கிறாங்க, சக்ஸஸ் ஆகிடுறாங்க. எங்களால் மட்டும் அந்த மாதிரி வேகமாக எந்த வேலையும் செய்ய முடியல, மெதுவாக தான் செய்ய முடியுது, நிதானமாக தான் செய்ய முடியுது. எந்த ஒரு விஷயத்தையும் சீக்கிரமாக வந்து டக்குன்னு முடிவெடுக்க முடியறதில்ல. ஏன்னா எங்களுக்கு மனசு வந்து ஒத்துக்கிறதில்ல. இது எல்லாமே வந்து ரிஷபத்தோட இயல்புங்க. அதனால தான் உங்களை மற்றவங்க என்றைக்குமே உங்களால் பாதிக்கப்பட்டது கிடையாது, புரியுதுங்களா? ஆனால் மற்றவங்களால் நீங்கள் பாதிக்கப்பட்டீங்க, அதை நான் மறுக்கவே மாட்டேங்க. ஏன்னா மற்றவங்களினுடைய அவசர செயல்பாடுகள் ரிஷப ராசியை பாதிப்புக்கு உள்ளாக்கி இருக்குங்க. ரிஷபம் அப்படின்னாவே இவங்களுக்கு மனுஷ மக்களை விட இந்த அனிமல்ஸ் கிட்ட, அதனால் இவங்க தப்பாக நினச்சிக்காதீங்க. இவங்களுக்கு வந்து வாயில்லா ஜீவன்களை பார்த்தாலே ரொம்ப இலகன மனசுங்க. இதை வளர்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ஆசைப்படுவீங்க. ஆடு, மாடு, கோழி, கொக்கு ஏன் கிளி வரைக்கும் வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. இலகன மனசுக்கு எக்ஸாம்பிள் அப்படின்னா நம்ம ரிஷப ராசிக்காரங்க தாங்க. ஆனால் அவங்களுக்கு யார் கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஐந்தறிவு ஜீவராசிகளையும் ஆறறிவு கொண்ட மனிதர்களாக பாவிக்கக்கூடியவங்க தாங்க நம்ம ரிஷப ராசிக்காரங்க. அப்போ எந்த அளவுக்கு நல்லவங்க அப்படின்னு பார்த்துக்கோங்க. சரி, இப்படிப்பட்ட ரிஷபம் நல்லா இருக்கா? சத்தியமாக இல்லைங்க. என்னம்மா நீ சத்தியமெல்லாம் பண்ணுற, நீ பக்கத்தில் இருந்து பார்த்தியா? ஆமாங்க, எத்தனையோ நெருக்கடி, யாரை நம்புறது? ஏன் இப்போ எல்லாருமே வந்துட்டு யானை இழைச்சி போயிட்டா எறும்புக்கு கொண்டாட்டம்னு சொல்கிறது போல் இப்போ சில நெருக்கடிகளால் பாதிக்கப்பட்ட உங்களுக்கு வர்றவன் போகிறவெல்லாம் அட்வைஸ் பண்ணுறான், வர்றவன் போகிறவன்லாம் அடிக்கிறான், வர்றவன் போகிறவன்லாம் ஏளனமாக பேசுகிறான். இந்த நிலமையில தான் இருக்கீங்க. இது ரிஷபம் கண்டிப்பாக உங்களால் மறுக்கவே முடியாதுங்க. ஏன் கடவுள்கிட்ட கேட்குறத வேறு யார்கிட்ட கேட்குறது? நான் ஏதாவது தப்பு பண்ணனா? எல்லாருக்கும் நல்லது தான் நினைக்கிறேன், யாரையும் ஒரு வார்த்தை கூட பேசினதில்லை. ரிஷபத்தோட குமுறல் இதுவாக தாங்க இருக்குது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய நிலையில் சில நேரங்களில் நினச்சிருப்போம், ஒருவேளை சனி பகவான் தான் நமக்கு காரணமாக இருப்பாரோ இப்படி கூட நினச்சிருப்போம். ஆனால் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, சனி பகவான் அப்படின்னாவே நம்ம நவ கிரகங்களில் ஈஸ்வரன் பட்டம் பெற்றவர், ஈஸ்வர பகவானுக்கு நிகரானவர். அதாவது சிவபெருமானுக்கு ஏன் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இவரை நாங்கள் ஜோதிடத்தில் என்ன சொல்லுவோம்னா, சீர்தூக்கி பார்த்து அதுக்கேற்றது போல பலன் தரக்கூடிய நீதிமான் தாங்க. நீதிமான்னு ஜோதிடத்தில் சனி பகவானை சொல்லுவோம். நம்ம செய்யக்கூடிய நல்லதுக்கு ஏற்ற பலன்களை தீமைக்கு ஏற்றது போல பலன் தரக்கூடிய சனி பகவானினுடைய தாக்கம் அப்படிங்கிறது நம்மளை எப்படி மாற்றும் தெரியுமா? கடினமான உழைப்புக்கு சொந்தக்காரர்களாக, பொறுமை கொண்டவர்களாக மாற்றிரும். பலவிதமான தொழில்களுக்கு காரண கிரகமாக இருக்கிறதுனால சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீதி தவறாத பண்புடையவர். ஒவ்வொரு ராசியிலையுமே 2.5 வருஷம் வாசம் செய்வாருங்க. சனி பகவான் வந்து அடுத்த ராசிக்கு போகிறதுக்குள்ள மிகப்பெரிய வாழ்க்கை பாடத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்றாரு, பெரிய பெரிய அனுபவத்தை கொடுத்துட்றாரு. வயசு சின்னதாகவே இருந்தாலும் சரிங்க, இவர் வந்துட்டு உங்கள் ராசியில் உட்காந்துட்டு போனதுக்கப்புறம் பல வருஷத்துக்கு பலன் சொல்லுவீங்க. நீங்கள் வந்து ஜோதிடராகவே மாறிடுவீங்க, அந்த அளவுக்கு அனுபவசாலியாக மாறிடுவீங்க. இந்த பிரச்சனையா இதுக்கு இப்படி தான் வந்துட்டு நீ சரி கட்டணும், இந்த பிரச்சனையா இது இதனால தான் உனக்கு வந்திருக்கும் அப்படிங்கிற ஆணி வேர் வரைக்கும் அதை விட்டு விலகிற வரைக்கும் இவங்களால் அதுக்கான வழிகாட்டுதலை சொல்ல முடியும். இப்படி நீதிக்காரகன், ஆயுள்காரகன், கர்மகாரகன் இந்த மாதிரி பலவிதமான உயர்ந்த பட்டங்களை கொண்ட சனீஸ்வர பகவான் இப்போ வக்ர நிவர்த்தி ஆக போகிறாருங்க.
இதனால் ரிஷபராசியோட வாழ்க்கையில் எந்த மாதிரியான நல்லது நடக்க போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். ரிஷபராசி யோசிப்பீங்க, என்னது நல்லதா, எங்களுக்கா? ஆமாங்க, ரிஷபராசி மனமகிழ்ச்சியாக இருக்க போகிறீங்க. பேச்சில் மட்டும் நிதானம் இருக்குங்க. வியாபாரத்தில் உயர்வு இருக்க போகுது. வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் அதிக உழைப்பு போட வேண்டி இருக்கும். ஆனாலுமே அதற்கேற்ற அனுகூலம் நண்பர்களினுடைய உதவியால் பணம் கிடைக்குங்க. தன்னம்பிக்கை, தைரியம் அதிகமாகும். ஆல்ரெடி பொறுமைசாலிங்க. அந்த பொறுமைக்கு உண்டான பலன் இப்போ கிடைக்க போகுது. பெற்றோர்கள் மூலம் பணம் வரும், வருமானம் அதிகமாகுங்க. சொல்லப்போனால் இந்த வக்ர நிவர்த்தி அப்படிங்கிற நிகழ்வு உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமைய போகுதுங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே கிடைக்க போகுதுங்க. சந்தோஷம் அமைய போகுது. உங்கள் முன்னேற்றத்திற்கான பாதை தரக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குங்க. தீராத நோய்கள்லேருந்து நிவாரணம் அளிக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படுது. தொழில் வியாபாரம் விருத்தி அடையும். தொழிலில் முன்னேற்றத்திற்கான புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க. இது உங்களுக்கு புதிய திசையை காட்டக்கூடிய நேரம். தொழில் செய்கிறீங்க, வியாபாரம் செய்கிறீங்க அப்படின்னா ஒரு பொன்னான நேரம்ங்க இது. நிதி ஆதாயங்களால் உங்களுடைய நிதிநிலை அப்படிங்கிறது வலுப்பெற போகுது. பணியிடங்கள்லையுமே உங்களுக்கான ஆதாயம் கிடைக்குங்க. அதே மாதிரி ரிஷபத்தோட திருமண வாழ்க்கை ரொம்ப இணக்கமாக இருக்குங்க. ஒத்துமையாக இருப்பீங்க. கூடுதலில் சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் நல்ல வெற்றியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இன்னும் சொல்லப்போனால் செயல்பாடுகளுக்கு வெற்றி உண்டு. இந்த வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது மகிழ்ச்சியை அதிகப்படுத்துது. வேலையிலையும் சரி, உறவுகள்லையும் சரி, மற்றவங்களினுடைய அனுசரணையும் லாபமும் கிடைக்க போகுதுங்க. எல்லார்கிட்டையும் ஆதரவு கிடைக்குது. உங்களுடைய கடினமான உழைப்பிற்கான அங்கீகாரமும் லாபமும் பெற போகிறீங்க. சிம்பிளாக சொல்கிறேங்க, பதவி உயர்வுக்கும் ஊதிய உயர்வுக்கும் வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் செய்யும்போது மட்டும் ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து செயல்படுறது நல்லதுங்க. ஏன்னா ஆல்ரெடி செஞ்ச முதலீடுகள் ஆல்ரெடி செய்யக்கூடிய தொழிலில் நல்ல பலன் இருக்குதுங்க. சொல்லப்போனால் சனி பகவான் தொழிலுக்கு காரணமானவர். வக்ரகதியில் கடந்த 4-5 மாதங்களாக தொழிலில் ஏராளமான பிரச்சனைகள் இருந்திருக்கும். உங்களுக்கு உத்தியோகம் மற்றும் தொழிலில் பிரச்சனைகளை மட்டும்தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ சனி பகவான் தன்னோட இயல்பு நிலைக்கு திரும்பும்போது உங்களுக்கு நிம்மதி தரக்கூடிய காலம்ங்க இது. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த 137 நாட்களாக வக்ரகதியில் இருந்ததுனால பயங்கரமான கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க. இப்போ சனி பகவான் உங்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக மாறி இருக்கிறாரு. இது வரைக்கும் லாபஸ்தானத்தில் வக்ரகதியில் இருந்ததுனால பெருசாக உங்களுக்கு எந்த ஒரு சப்போர்ட்டும் பண்ண முடியல இல்லையா? லாபத்தை பார்த்துருக்க மாட்டீங்க.
இப்போது சனி வக்ர நிவர்த்தி அடைகிறதுனால நல்ல லாபம் கிடைக்கும். தொழிலில் நீங்கள் போடக்கூடிய உழைப்புக்கு ஏற்றது போல் லாபத்தை அடையக்கூடிய காலகட்டங்க. முதல்ல பாதிப்புகள் நீங்குது. தொழிலில் இதுவரைக்கும் இருந்து வந்த பாதிப்புகள் எல்லாமே நீங்குதுங்க. குருவோட நட்சத்திரத்தில் சனியினுடைய பயணம் இருக்கிறதுனால தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள், பாதிப்பு, தேக்க நிலை எல்லாமே பரிபூர்ணமாக நீங்குதுங்க. இனி உங்களுக்கு குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். எந்த வகை இடைஞ்சல் இருந்தாலும் சரிங்க, அது எல்லாமே இப்போ சரியாயிரும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காண்பீங்க. தொழிலில் இருந்து வந்த அந்த மந்த நிலை மாறுது. அடுத்தடுத்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு வேலை செய்ய போகுது. யோகாதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறது இதுவரைக்கும் எதுவுமே பெருசாக இல்லையேன்னு சொல்லிக்கிட்டு இருந்த நீங்கள் இனி அடுத்தடுத்து நல்ல